ரேஷனில் கொடுக்குற பச்சரிசியை களைஞ்சி காய வச்சு நல்லா மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சி அதில் தான் நம்ம வந்து இடியப்பம் செய்ய போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கான வீடியோ தான் இது. ரேஷன் அரிசி வாங்குனீங்கன்னா அதை அப்படியே வச்சிடாதீங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 5-6 காஞ்ச மிளகா போட்டு அதை எடுத்து வச்சுருங்க. அந்த அரிசியில் வந்துட்டு உங்களுக்கு பூச்சி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த அரிசியை வந்துட்டு நான் நல்லா ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு 5 கிலோ வந்து அரைக்க போகிறேன். ஒவ்வொரு டைமும் வந்துட்டு 5 கிலோ வந்து நான் அரைப்பேன். இப்போ 5 கிலோ எடுத்துக்கலாம். இப்போ கிலோ நம்ம எப்படி நிறுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒன்று வேணால் உங்ககிட்ட படி இருந்தால் போதும். 1.25 படி அப்படிங்கிறது 1 கிலோ. இப்போ நான் 5 கிலோ அரைக்க போகிறேன் அப்படின்னா 6.25 படி வந்து நான் இதில் எடுத்துக்க போகிறேன், அளந்து எடுத்துக்க போகிறேன். 6.25 படி அப்படிங்கிறது வந்து 5 கிலோ. ஏன்னா 5 படி முழுசாக போட்டுக்கோங்க. கால் படியால் 5 கால், 5 கால் படி 1.25 படி இல்லைங்களா? மொத்தத்துக்கு 6.25 படி. இந்த 6.25 படி வந்து நான் அளந்து வச்சுக்க போகிறேன். இதில் வந்து நிறைய அதில் ஊற வச்சு அதை மிஷினில் இடித்து அதுக்கப்புறம் அவிச்சு அதுக்கப்புறம் அதை திரும்ப மிக்சியில் போட்டு இடித்து அப்புறம் சலிச்சு எவ்வளோ வேலைகள் வந்து இதில் வந்து செய்ய வேண்டியிருக்கு. இது எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக ரேஷன் அரிசியை நல்லா அளந்துக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுமோ அதை அளந்துக்கோங்க. நான் நல்லா வந்துட்டு கழுவி அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 4-5 வாஷ் கொடுத்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா காய வைக்க போகிறேன். காய வச்சு மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சி வச்சுக்க போகிறேன். இவ்வளோ தான் இதில் நடக்கக்கூடிய ப்ராசஸ். இந்த இதில் செய்யக்கூடிய இடியப்பம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உங்கள் கண்ணு முன்னாடியே தான் நான் இதை செஞ்சு காட்டுறேன். இதை வந்துட்டு நான் ஊற வைக்கல, எதுவும் பண்ணலை. நம்ம நல்ல அரிசியை வந்து களைஞ்சி காய வைக்க போகிறேன். களைஞ்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிஷினில் கொடுத்து டேரெக்டாக வந்துட்டு அரைச்சி மாவாக வந்து எடுத்துக்க போகிறேன். அந்த மாவு இடியப்பத்துக்கு மட்டும் இல்லை, கொழுக்கட்டை செய்யலாம். உங்களுக்கு நீங்கள் என்னென்ன இப்போ அரிசி மாவு, இப்போ வடைக்கெல்லாம் வந்துட்டு அரிசி மாவு நமக்கு தேவைப்படும். கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை செய்யலாம். நிறைய பர்பஸ்க்கு வந்து அரிசி மாவு உங்களுக்கு தேவைப்படும். அது எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் இந்த அரிசி மாவு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லா களைஞ்சி காய வச்சு நல்லா கடக்கு முடக்குன்னு இதில் என்ன நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, அரிசி நல்லா வந்து கடக்கு முடக்குன்னு நம்ம வாயில் போட்டோம்னாக்கா கடக்கு முடக்குன்னு வந்துட்டு இருக்கணும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து அரிசி வந்து காய்ச்சலில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நைஸாக வந்து மிஷினில் அரைச்சி கொடுப்பாங்க. சரியாக நீங்கள் அரிசியை வந்துட்டு காய வைக்கல அப்படின்னா இடியப்பம் வந்துட்டு சரியாக வராது. அதனால் நல்லா வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ காய வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா சுடு தண்ணி வைக்க போகிறேன். சுடு தண்ணியில் வந்துட்டு கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ மாவு நம்ம எடுத்துக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் எண்ணெய். உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் விடலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் வந்து வீட்டில் ஆடின எண்ணெயாக பார்த்துக்கோங்க. கடையில் வாங்கின எண்ணெய் வந்து விடாதீங்க. ஸோ நம்ம தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். நல்ல தண்ணி வந்து சூடாகணும், கொதிக்கணும். உங்களுக்கு மாவு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக இருந்தது அப்படின்னாக்கா தண்ணி வந்து நிறையா கொதிக்க தேவை கிடையாது.
மாவு வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு நைஸாக இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து நல்லா காய வச்சு அரைச்சதுனால பட்டு மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருக்காங்க. அதனால் தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறம் இந்த பபுள்ஸ்லாம் வரும் பாருங்க அடியில், அந்த மாதிரி பபுள்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் அது நல்லா கொதிக்க வேணாம். உங்களுக்கு கொஞ்சம் மாவு கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னாக்கா நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து இந்த மாவு ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால வந்து இந்த பபுள்ஸ்லாம் வரும் பாருங்க, அந்த அளவுக்கு வந்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ கொதிக்க வச்ச தண்ணியை வந்து ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோம்னாக்கா கையில் வந்துட்டு உங்களுக்கு ஒட்டாது, ஒட்டாமல் இடியப்பம் வரும், புழியறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ நல்லா அந்த தண்ணியை, சூடான தண்ணியை அதில் விட்டு கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையில் வந்து கையால் கலர முடியாது, தண்ணி சூடாக இருக்கிறதுனால. அதனால நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாவை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. கையில் வந்து இந்த மாவு கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நான் சூடாக இருக்கிற மாவே வந்து உங்களுக்கு தொட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஆவி பறக்குது. அந்த மாவே வந்து உங்களுக்கு கையில் ஒட்டல பாருங்கள். ஆறிடுச்சு அப்படின்னாக்கா சுத்தமாக உங்களுக்கு ஒட்டாது. இப்போ நீங்கள் இடியப்பச்சில் தேவையான அளவுக்கு மாவை எடுத்து வச்சுட்டு நீங்கள் இடியப்பம் புழியலாம். இடியப்பம் புழியறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக பச்சை குழந்தை கூட அந்த இடியப்பத்தை வந்து புழிஞ்சிடலாம். அந்த அளவுக்கு சாஃப்டாக உங்களுக்கு வந்து புழியறதுக்கு வரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு முன்னாடி தான் வந்து அதே மாவில் எடுத்துட்டு உங்களுக்கு இடியப்பம் செஞ்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக ஒட்டவே ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு அந்த இடியப்பம் வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ ஈஸியாக செய்ய வேண்டிய இடியப்பத்தை வந்து நிறைய பேர் வந்து நிறைய ப்ராசஸ் பண்ணி கஷ்டப்படுறாங்க. மேபி அது சாஃப்டாக தான் இருக்கும், அது அது பண்ணக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே இல்லை. பட் ஈஸியான மெத்தட் இது. இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யலாம். அவ்வளோ தூரத்துக்கு நம்ம கஷ்டப்பட வேணாம். இங்கே பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி நான் எடுத்து காட்டுறேன். பிய்யாமல் எவ்வளோ சாஃப்டாக அந்த இடியப்பம் வந்திருக்கு பாருங்கள். ஸோ ரேஷன் பச்சரிசியை வச்சு சாதாரணமாக களைஞ்சி காய வச்சு செஞ்ச இடியப்பம் தான் இது. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படியே லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.